நீங்க வரலாற்று ஆய்வாளரா, மொழியில் வல்லுனரா அப்படின்னும், கன்னடம் தமிழ்ல இருந்து வந்ததற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? எல்லாருமே வந்துட்டு ஒன்னாதான் இருக்கும் அப்படின்றத ரெப்ரசென்ட் பண்ணி தான் நான் அந்த விஷயங்களை சொன்னேன். அது தப்பா வந்துட்டு ஒரு புரிதலா வந்துட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரியும், நம்ம எல்லாருமே ஒரே குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்றத நான் பேச நினைச்சேன். கமலஹாசன் அவர்கள் அவருடைய சொன்ன விஷயங்கள் வேற, அது தவறுதலா புரிதல் வந்துட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கமலஹாசன் அவருடைய சைட்ல இருந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. நாங்க என்னைக்காவது கன்னட நடிகர்களுடைய படங்களையும் இல்ல கன்னட படங்களையும் தமிழ்நாட்டுல போகக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னைக்காவது ஒரு விஷயங்களை தடை பண்ணிருக்கோமா? ஏன் நம்ம படங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? அது மட்டும் இல்லாம நம்ம நடிகர்களை வந்துட்டு அங்க படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க இப்படின்ற மாதிரி பல கொஷின்ஸை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய ரசிகர்கள் அப்படி சோசியல் மீடியால அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. ஆனா நம்ம தமிழ் சினிமால முக்கியமா கன்னட நடிகர்களை எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றதுக்கு சமீபத்துல நடந்த ஒரு சம்பவமே உதாரணம். அதான் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Welcome to my show. நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னட படங்கள்ல வந்துட்டு தொடர்ந்து நம்மளுடைய தமிழ் சினிமால இது வரைக்கும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது கேஜிஎஃப் படமா இருக்கட்டும், இதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அதுவும் முக்கியமா அந்த நேரத்துல தளபதி விஜய் அவர்களுடைய படம் பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த நேரத்துலயுமே கூட பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு ஒரு நல்ல படத்திற்கு நம்மளுடைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே, அதாவது இந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் நல்லா இருந்தது, அதாவது லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கல, ஆனா இந்த படம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்குனாங்க. தமிழ்நாட்டிலுமே அந்த படம் சூப்பரா ஓடுச்சு. சோ கன்னட நடிகர்களுக்கும் என்னைக்குமே நம்மளுடைய சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கு. சிவராஜ்குமார் அவரை வந்துட்டு ஒரு தமிழ் சினிமாக்குள்ள வந்தபோது அவரை அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். அதாவது கேப்டன் மில்லர் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல சிவராஜ்குமார் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த படத்துல ஒரு முக்கியமான ரோலும் கூட பண்ணியிருந்தாரு. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ஆடிட்டோரியம்ல, அதாவது அந்த ஆடியோ லான்ச் நடந்த ஆடிட்டோரியம்ல இருக்க எல்லாருமே எழுந்திருச்சு நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்திருந்தாங்க. சோ இப்படிதான் தமிழ் சினிமா கன்னட நடிகர்களா இங்க வந்தாலுமே கூட அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தோம். ஆனா வந்துட்டு கமலஹாசன் அவர்களை இந்த அளவுக்கு படம் ரிலீஸ் பண்ணாம கூடாது அப்படின்ற மாதிரி இவ்வளவு பிரச்சனை பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. அப்படிதான் ஒரு சிவராஜ்குமார் அவர்களை அவமதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆனா நாங்க எந்த அளவுக்கு அவரை ரெஸ்பெக்ட் பண்ணிருக்கோம்னு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியால தொடர்ந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது காவேரி பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்துட்டு ரொம்ப நாட்களா இருக்கு. karnataka வந்துட்டு தமிழகத்திற்கு அந்த நீர் தராம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது ரொம்ப வருஷங்களாவே போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் சினிமாவில வந்துட்டு இருக்கக்கூடிய நடிகர்களா இருக்கட்டும், இல்ல தமிழ் படங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த ஒரு ஸ்டேட்ல போய் ரிலீஸ் ஆகும்போது ஏன் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ்குமார் அவர்கிட்டயே வந்துட்டு சில கேள்விகள்லாம் வந்துட்டு பிரஸ் மீடியால கேட்டிருந்தாங்க ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால. அப்போ அவர் வந்துட்டு ரொம்பவே சூப்பரா ஒரு பதில வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது கன்னட நடிகர்களுடைய படங்களும் ரிலீஸ் ஆகுது, அதே நேரத்துல தமிழ் நடிகர்களுடைய படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா கன்னட நடிகர்களுடைய படங்களுக்கே வந்துட்டு குறைவான தியேட்டர்ஸ் தான் கிடைக்கும். ஆனா அதே பக்கம் அப்படி வந்துட்டு தமிழ் நடிகர்களுடைய படங்களுக்கு அதிக தியேட்டர்ஸ் கிடைச்ச நாட்களும் இருக்கு. இது வரைக்கும் நீங்க ஹிஸ்டரியில எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாமும் நடந்திருக்கு. அதனால வந்துட்டு அப்படிலாம் சொல்லிட முடியாது. நாங்க எப்பவுமே எல்லா லாங்குவேஜ் படங்களா இருக்கட்டும், எல்லா லாங்குவேஜ் நடிகர்களுக்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்றோம். எப்பவுமே எங்களுடைய சப்போர்ட் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இதெல்லாம் வந்துட்டு சுத்தி ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்றது தான், நம்ம அவங்களெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வந்துட்டு அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம், இப்ப கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகா மாநிலத்துல வெளியாகாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ரிப்ளையா இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஃபேன்ஸே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காவேரி விவகாரம் இருக்குல்ல, அது வந்துட்டு நான் வந்து நினைச்சா முடிவு எடுக்கிறது கிடையாது, இல்ல இவரு நினைச்சா முடிவு எடுக்கிறது கிடையாது. இது ஒரு 2 ஸ்டேட்டுக்கு சம்பந்தப்பட்டது, அது முடிவு எடுக்கக்கூடிய ஆட்கள் வேற. சோ அவங்க வந்து இந்த ஒரு டிசிஷன்லாம் எடுப்பாங்க. மற்றபடி அதையும் சினிமாவையும் கம்பேர் பண்ண வேணாம் அப்படின்றது தான் சிவராஜ்குமார் அவரோட சைட்ல இருந்து ஒரு ரிப்ளையா வந்து கொடுத்திருந்தாரு. இது வேற ஒரு ஃபங்க்ஷன்ல வேற ஒரு விவகாரத்துக்கு சொல்லியிருந்தாரு. ஆனா இது கிட்டத்தட்ட இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஈக்குவலா மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு அந்த ஒரு வீடியோ காட்சிகளையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காவேரி பிரச்சனையை வந்துட்டு அப்படி கம்பேர் பண்ணி தமிழ் ஹீரோஸியா இருக்கட்டும், தமிழ் படங்களையா இருக்கட்டும், இதெல்லாம் அங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் கர்நாடகால எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. இந்த ஒரு தக் லைஃப் படத்துக்கான பிரச்சனையில வந்துட்டு அவர் பேசுனதை தான் வந்துட்டு ஒரு அரசியலா மாறி இருக்கு. அதனாலதான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவா இந்த ஒரு விஷயத்துல வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் அவருடைய சைட்ல இருந்து ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. என்னன்னா, அவரு வந்துட்டு நடிகர் சங்க தலைவருக்கு வந்துட்டு ஒரு கடிதமும் போட்டிருக்காரு. இப்ப ரீசெண்டா நடந்தது. அதுல ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு அவருடைய சைட்ல இருந்து கிளாரிபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே வந்து கொடுத்திருக்காரு. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நடிகர் ராஜ்குமார் குடும்பமும் குறிப்பாக சிவராஜ்குமார் குடும்பம் மீதான அன்பும் வெளிப்படையாகவே வந்துட்டு நான் சில கருத்துக்களையும் வந்து பேசினேன் அப்படின்ற மாதிரியும், அது முற்றிலுமாக வந்துட்டு ஒரு தவறுதலான ஒரு புரிதல்ல நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்றத ரெப்ரசென்ட் பண்ணி தான் நான் அந்த விஷயங்களை சொன்னேன். அது தப்பா வந்துட்டு ஒரு புரிதலா வந்துட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரியும், நம்ம எல்லாருமே ஒரே குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்றத நான் பேச நினைச்சேன். ஆனா அது வேற மாதிரி கன்வே ஆகியிருக்கு. கன்னடத்தை பிரிக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நான் நினைச்சதே இல்லை. கன்னட மொழியினுடைய பாரம்பரியம் குறித்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த நடக்கும் சம்பவங்களால சிவராஜ்குமார் பல சங்கடங்களை சந்திக்க நேர்ந்தது அப்படின்றது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்குது. ஆனா எங்க உண்மையான அன்பும் மரியாதையும் எப்பவுமே நிலைச்சிருக்கும் அப்படின்றோம். இப்போ அது மேலும் உறுதியாகி இருக்கு. இந்த தவறுதலான புரிதல்கள் எல்லாமே வந்துட்டு தற்காலிகமானது மட்டுமே. நமது பரஸ்பர அன்பையும் மரியாதையும் என்னைக்குமே வலியுறுத்த விரும்புற இது ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரியும் கமலஹாசன் அவர்கள் அந்த ஒரு கடிதத்திலேயே வந்துட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது நிறைய வந்துட்டு தொடர்ந்து இந்த ஒரு லெட்டர்ஸ்லாம் தான் இவர் பேசின விஷயங்கள் இது எல்லாமே வந்துட்டு மேபி இந்த விஷயம் மூலியமா கன்னட நடிகர் சங்கங்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கங்களா இருக்கட்டும், ப்ரொடியூசரா இவங்க எல்லாருமே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் அவருடைய சொன்ன விஷயங்கள் வேற, அது தவறுதலா புரிதல் வந்துட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கமலஹாசன் அவருடைய சைட்ல இருந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடியவங்க மேபி இத கன்வே பண்ணிக்கிட்டாங்க, இல்ல அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா தக் லைஃப் திரைப்படம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போய் இந்த திரைப்படங்கள் வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னிப்பு ஒன்றுதான் தீர்வு அப்படின்ற மாதிரி karnataka நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, தக் லைஃப் திரைப்படம் வெளியாகக்கூடிய karnataka திரையரங்குகள்ல வெளியாகணும் அப்படின்னும், அப்போ வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கோரிய வழக்குல karnataka உயர்நீதிமன்றம் நீதிபதி வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 300 கோடி ரூபாய் செலவுல படம் எடுக்கப்பட்டதா கூறக்கூடிய நீங்க வந்து பாத்தீங்கன்னா karnatakaவில சில கோடிகளை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா மன்னிப்பு கேட்கலாமே அப்படின்ற கேள்வியும், அப்படி கேட்டா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குமே அப்படின்ற கேள்வியும், மன்னிப்பு கேட்கலன்னா karnatakaவில படம் ஓட வேண்டும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சில கேள்விகளையும் அந்த ஒரு நீதிபதி கேட்டிருக்காரு. மேலும் அது மட்டும் இல்லாம தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு எந்த அடிப்படையில நீங்க பேசுனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வச்சிருக்காரு. நீங்க வரலாற்று ஆய்வாளரா, மொழியில் வல்லுநரா அப்படின்னும், கன்னடம் தமிழ்ல இருந்து வந்ததற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்ற மாதிரியும் ஒரு சில கேள்விகளை நீதிபதி வந்துட்டு அப்படி kamal haasan அவர்கள் சார்பில் இருந்து ஒரு மனு கொடுத்ததுக்கு இந்த ஒரு கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. நானே இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன், ஆனா இந்த விவகாரத்துல பார்க்க முடியாது போல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. kamal haasan அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்து தீர்வுக்கு வந்திருக்கும், ஆனா பேசிட்டீங்க, அதனால பேசின கருத்து திரும்ப பெற முடியாது, மன்னிப்பு ஒன்றுதான் இதுக்கு தீர்வு அப்படின்ற மாதிரி. அப்படிதான் இந்த ஒரு வழக்குல வந்துட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அவர்கள் இந்த ஒரு விஷயங்களே வந்துட்டு சொல்லியிருக்காரு. மேபி இந்த விவகாரம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போகாம படம் இன்னும் ஒரு 2 நாட்கள்ல வந்து ரிலீஸ் ஆகுது, அதுக்குள்ள இந்த பிரச்சனை முடிவு எல்லாமே வந்துட்டு அப்படி ஒரு சால்வுக்கு வந்துட்டு கூடிய விரைவில் kamal haasan அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா, என்ன நடக்கும் அப்படின்றது தான் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழுது அப்படின்றத. இத்துடன் வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட டாடா பாபா சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய நியூஸ் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க. நன்றி.